இந்த 5 பேர் மட்டும் இறந்தாங்கன்னா அவங்களுடைய உடம்ப காசில எரிக்கவே விட மாட்டாங்களாம். நிறைய பேர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய உடம்ப காசில எரிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க நேரா சொர்க்கத்துக்கே போறதா நம்பப்படுது. முதல்ல பாம்பு கடிச்சவங்க. இந்த பாம்பு கடிச்சவங்கள எக்காரணத்தை கொண்டு எரிக்கவே மாட்டாங்களா. ஏன்னா அவங்களுடைய மூளை வந்து 21 நாளைக்கு வந்து உயிரோடு இருக்குமா. இதனால அவங்களுடைய உடம்ப வாழைத்தண்டால கட்டி தண்ணியில விட்டுருவாங்களாம். இதனால அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. ரெண்டாவது குழந்தைகள். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. 12 வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் வந்து தெய்வத்தோட வடிவமா பாக்குறதுனால குழந்தைகளை எக்காரணத்தை கொண்டு எரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்கள் எரிக்கும் போது அவங்களுடைய வயிறு வந்து வெடிக்குமா, இது பாக்குறதுக்கே ரொம்பவே பயங்கரமா இருக்கும் அப்படின்றதுனால அவங்கள வந்து புதைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது துறவிகள். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு தன்னுடைய ஆசாபாசத்தையும் நிராகரிச்சுட்டு கடவுள் ஒருத்தர் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க அந்த துறவிகளோட உடம்பை எப்பவுமே எரிக்க மாட்டாங்களாம். அவங்கள ஒண்ணு தண்ணியில விட்டுருவாங்க, அப்படி இல்லைன்னா புதைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அஞ்சாவது வந்து தொழுநோயாளிகள். இவங்களை எரிக்கிறதுனால மற்றவங்களுக்கும் இந்த நோய் பரவுற அபாயம் இருக்கிறதுனால இவங்களை எக்காரணத்தை கொண்டு எரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.